அதிக அளவில் உயர்ந்திருக்கு அதாவது கோயம்புத்தூர் ஸ்மால் ஸ்கேல் மைக்ரோ ஸ்கேல் அது இன்னும் பாதிக்கப்பட்டிருக்காங்க ஆனா இந்த மின்சார கட்டணத்தை பொறுத்தவரை நம்முடைய அன்பு சொந்தங்கள் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும் குறிப்பாக இன்னைக்கு தமிழக அரசு பாத்தீங்கன்னா மக்களை முட்டாள் ஆக்குவதற்காக மத்த மாநிலத்தினுடைய மின்சார கட்டணத்தை ஒப்பீடு செய்யறாங்க அவங்களே செய்தி குறிப்பும் கொடுக்கறாங்க இங்க பாருங்க இதான் தமிழ்நாட்டினுடைய மின்சார கட்டணம் மத்த மாநிலத்தினுடைய மின்சார கட்டணத்தை பாருங்க அப்படின்னு செய்தி குறிப்பு கொடுக்கறாங்க உதாரணத்திற்கு திமுக தன்னுடைய தேர்தல் அறிக்கையில 221ல என்ன சொல்லிருந்தாங்க அப்படின்னா மாதத்திற்கு ஒரு முறை மின் கட்டணம் செலுத்துனா போதும் அப்படி. இன்னைக்கு மாதத்துக்கு ஒரு முறை மின் கட்டணம் செலுத்தாதனால வரக்கூடிய பிரச்சனை பக்கத்து மாநிலத்தில மாதத்துக்கு ஒரு முறை செலுத்துறாங்க. இன்னைக்கு மின் கட்டணம் மாதத்துக்கு ஒரு முறை செலுத்தாதனால வரக்கூடிய பிரச்சனை பாருங்க உதாரணத்திற்கு கோயம்புத்தூர்ல நான் 200 யூனிட் பயன்படுத்துறேன். மாதத்திற்கு ஒரு முறை மின் கட்டணம் செலுத்தற அப்படினா ரூபாய் ஆனா இரண்டு மாதத்துக்கு ஒரு முறை நான் செலுத்துறேன் இந்த மாசம் இருநூறு அடுத்த மாசம் இருநூறு அப்ப இரண்டு மாதத்துக்கு ஒரு முறை நான் யூனிட்டு மின் கட்டணம் செலுத்தும் பொழுது அது ஆயிரத்தி நானூத்தி நாற்பது ரூபாய் இப்ப மாதத்துக்கு ஒரு முறை செலுத்தினா இந்த மாசம் நானூத்தி அடுத்த மாசம் நானூத்தி ஐம்பது தொள்ளாயிரம் இருநூறு யூனிட்டுக்கு ஆனா இரண்டு மாதம் கால்குலேட் பண்ணி ஒரே நானூறு யூனிட்டா ஸ்லாப் எடுத்து போட்டாங்கன்னா அது ஆயிரத்தி நானூத்தி நாற்பதுனா நான் ஐநூத்தி நாற்பது ரூபாய் வெறும் இருநூறு யூனிட் மின்சாரம் பயன்படுத்தினால இழப்பு எனக்கு ஃபைவ் ஃபார்ட்டி ருபீஸ்

அதனால்தான் மாதம் ஒரு முறை மின்சார கட்டணம் செலுத்துவதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு சொல்லி இருக்கக்கூடிய வாக்குறுதி நிறைவேற்றினாங்கன்னா குறைந்த பட்சம் குறைந்த பட்சம் தமிழகத்தில் யாராக இருந்தாலும் ஆறாயிரம் ரூபாய் குறைந்த பட்சம் அவங்களுக்கு சேமிப்பு கிடைக்கும் இது பக்கத்து மாநிலத்தில் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க ஆனா திமுக வந்து இதை மறைப்பதற்காக பக்கத்து மாநிலத்தில் ஒரு மாசமும் இங்க ரெண்டு மாசமும் ஸ்லாபு மாறும் அதை வச்சு ஒரு கம்பேரிசன் காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள் இதனால பிரச்சனை என்னன்னாங்கன்னா அடுத்து நீங்கள் அண்ணன் கேட்ட கேள்வி குறிப்பாக கமர்ஷியல் கமர்ஷியல் கனெக்ஷன்ஸ் கமர்ஷியல் கனெக்ஷன்ஸ் நீங்க போனீங்கன்னா நான் சொல்லி இன்னும் இரண்டு மூன்று மடங்கு பெருசா இருக்கு இது வந்து தமிழகத்தினுடைய தொழில் வளர்ச்சிக்கு ஒரு மிகப்பெரிய தேக்க நிலையை உண்டாக்கி இருக்கு அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை